ரொம்ப சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் egg rice எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். மதியானம் லஞ்சுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்றதா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் நீங்கள் சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த எக் ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிறணும். அதுக்கு ஒரு குட்டி கடாய் இல்லைன்னா egg rice செய்ய போகிற கடாயை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுத்து வர வரைக்கும் இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும் போது அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். ரொம்ப கரிஞ்சு போயிடுச்சுன்னா உங்களுக்கு கடுத்த மாதிரி ஸ்மெல் வந்துடும். அதனால அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுலேருந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நான் இன்னைக்கு ஒரு 2 கிட்ட முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை தேவையோ அந்த அளவுக்கு முட்டை நீங்கள் சேர்த்துக்கரலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் கிட்ட தாராளமாக சாப்பிடலாம். முட்டையை உடைச்சி இதில் ஊற்றியாச்சு. அடுத்ததாக இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டு முட்டையை ஓரளவுக்கு நல்லா உடைச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பண்ணி விட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கழிச்ச பிறகு இதை மறுபடியும் கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக பாப்கார்ன் மாதிரி நமக்கு முட்டை நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். இப்போ பாருங்க, சூப்பராக முட்டை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கரலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் அது. அடுத்ததாக ஒரு 3 கிட்ட பூண்டு பல் எடுத்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் அது. ஒரு 2 கிட்ட பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு அடுப்பை நல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். பாருங்க, சூப்பராக இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்தா போதும், அதோட கலர் மாற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு இது நல்லா வதக்கி விட்ட பிறகு இதில் நம்ம ஃபர்ஸ்ட் வறுத்து வச்சிருக்கிற முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். இப்போ இந்த முட்டையை அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா வறுத்து விட்ட பிறகு நான் இன்னைக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வேக வச்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். அந்த ரைஸை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக வேற எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாதமும் அந்த முட்டை கூட ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்த பிறகு கடைசியாக இதில் ஃபர்ஸ்ட் அரைச்ச மசாலா இருக்கு பார்த்தீங்களா, அந்த மசாலாவை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். அப்பப்போதைக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மசாலாவும் அந்த ரைஸ் கூட ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும் இந்த மசாலாவோட ஃப்ளேவர் அந்த எக் ரைஸில்.
பாருங்கள், இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் egg rice ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.